ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். கொள்கைகளில் எவ்வித சமரசமும் இல்லை என்பதையே சோம்நாத் பெருமை திருவிழா எடுத்துரைப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கான முதல்கட்ட அறிவிக்கையை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூரின்போது இந்தியாவின் தாக்குதலை தாக்குப்பிடிக்க முடியாமல் பாகிஸ்தான் அமெரிக்காவின் உதவி கோரியது தொடர்பான ஆவணங்கள் வெளியாகியுள்ளன. பல்வேறு சர்வதேச அமைப்புகளிலிருந்து விலகுவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. புதுதில்லி சர்வதேச ஜூனியர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அர்னவ் பப்பர்கர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். கொள்கைகளில் எவ்வித சமரசமும் இல்லை என்பதையே சோம்நாத் பெருமை திருவிழா எடுத்துரைப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், இந்த திருவிழா இன்று தொடங்குவதை சுட்டிக்காட்டியுள்ளார். ஓராண்டு காலம் இந்த திருவிழா நடைபெறவுள்ளதாகவும் அவர் கூறினார். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் சோம்நாத் கோவில் முதல் முறையாக தாக்குதலுக்கு உள்ளானதாகவும், இதனைத் தொடர்ந்து அக்கோவிலில் பல்வேறு தாக்குதல்கள் நடைபெற்ற போதிலும் மக்களின் நம்பிக்கை அவற்றை முறியடித்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த திருவிழாவில் வரும் பதினோராம் தேதி பிரதமர் பங்கேற்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கான முதல்கட்ட அறிவிக்கையை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதன்படி வீடுகளை கணக்கெடுக்கும் பணி வரும் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கி செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் வாரியாக முப்பது நாட்களுக்கு இந்த பணிகள் நடைபெறும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கான அட்டவணையை சம்பந்தப்பட்ட மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் தனித்தனியாக வெளியிடும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். முதல் முறையாக டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இப்பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக அவர் மேலும் கூறுகிறார். இதற்கிடையே ஒடிஷாவில் முதல்கட்ட மக்கள் தொகை கணக்கெடுக்கும் பணிகளில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக இதற்கான இயக்குநர் திரு நிகில் பவன் கல்யாண் கூறியுள்ளார். இதில் வீடுகள் கணக்கெடுக்கும் பணி ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கி ஒரு மாதத்திற்கு நடைபெறும் என்றும் அவர் கூறினார். ஆபரேஷன் சிந்தூரின்போது இந்தியாவின் தாக்குதலை தாக்குப்பிடிக்க முடியாமல் பாகிஸ்தான் அமெரிக்காவின் உதவி கோரியது தொடர்பான ஆவணங்கள் வெளியாகியுள்ளன. பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்தியா மேற்கொண்ட இந்த நடவடிக்கை பாகிஸ்தானை கதிகலங்க வைத்ததாக அந்த ஆவணங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானைச் சேர்ந்த வெளியுறவுத்துறை அதிகாரிகளும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட முறை மின்னஞ்சல் வாயிலாகவும் கடிதங்கள் வாயிலாகவும் அமெரிக்காவை தொடர்பு கொண்டு தாக்குதலை நிறுத்த கோரியுள்ளனர். இதைத் தவிர அமெரிக்காவின் அரசு அதிகாரிகள் மற்றும் அந்நாட்டு ஊடகங்களைச் சேர்ந்தவர்களையும் பாகிஸ்தான் தொடர்பு கொண்டு உதவி கோரியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் வெளியான ஆவணங்களில் இந்த தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன.
மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷாவை அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி நேற்று புதுதில்லியில் சந்தித்து பேசினார். இதனைத் தொடர்ந்து சென்னை திரும்பும் முன் விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய திரு எடப்பாடி பழனிசாமி, தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் மேற்கொள்ள வேண்டிய அணுகுமுறைகள் குறித்து திரு அமித் ஷாவுடன் விவாதித்ததாக கூறினார். தமிழகத்தில் திமுக அரசின் நிர்வாக தோல்வி காரணமாக பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக அவர் குற்றம் சாட்டினார். தங்கள் கூட்டணியில் மேலும் சில கட்சிகள் இடம்பெறும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். நாட்டின் எதிர்காலம் இளையோர் கையில் உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள அவர், எந்தவொரு சவாலான சூழ்நிலையும் எதிர்கொள்ளும் திறன் நமது இளையோர் சக்திக்கு உள்ளதாக கூறினார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் இளையோருக்கு முக்கிய பங்கு உள்ளதாகவும் திரு மன்சுக் மாண்டவியா அதில் குறிப்பிட்டுள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம் ஊழலுக்கு எதிரான துல்லிய தாக்குதல் என்று மத்திய நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி கூறியுள்ளார். வாரணாசியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முந்தைய திட்டத்தில் ஏராளமான முறைகேடுகள் நடைபெற்றதை கருத்தில் கொண்டு அதனை தடுக்கும் வகையில் இந்த சட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் வருடத்திற்கு நூற்று இருபத்தைந்து நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. இதில் வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த பதினைந்து நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. ஊதியம் காலதாமதமாக வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டுத் தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். அரசு திட்டங்களின் செயலாக்கத்தை தகவல் தொழில்நுட்பம் வாயிலாக கண்காணிக்கும் பிரதமரின் பிரகதி திட்டத்தின் ஐம்பதாவது கூட்டம் வெற்றிகரமாக நடைபெற்றது. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி இதனை அறிமுகப்படுத்தினார். இந்த தொழில்நுட்ப வசதியை பயன்படுத்தி மத்திய மாநில அரசுகளின் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொள்ளும் பிரதமர் திட்டங்கள் குறித்த காலத்திற்குள் நிறைவேற்றப்படுவதை உறுதி செய்தார். இதன் காரணமாக கட்டமைப்பு வளர்ச்சிக்கான திட்டங்களை செயல்படுத்துவதில் ஏற்பட்ட கால தாமதங்கள் தவிர்க்கப்பட்டன. கூட்டாட்சி தத்துவத்திற்கு எடுத்துக்காட்டாகவும் இந்த திட்டம் திகழ்ந்து வருகிறது. இதற்கிடையே இந்த திட்டம் சர்வதேச அமைப்புகளின் பாராட்டுகளையும் பெற்றுள்ளதாக மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
பிரகதி என்பது ஒரு தேசிய அளவிலான ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அது. இது வந்து இப்ப ஜனவரி மாதத்துல இப்ப ஐம்பதாவது கூட்டம் இதுல நடைபெற்றிருக்கிறது. இது வந்து நேரடியாக பிரதமருடைய தலைமையிலேயே மாநில அளவிலான முதன்மை செயலாளர்கள், அதே மாதிரி தலைமைச் செயலாளர்கள், மத்திய அரசினுடைய செக்ரட்டரிஸ் எல்லாரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு வலிமை மிகுந்த ஒரு பிளாட்ஃபார்மாக இந்த திட்டம் இருக்கிறது. இதுல என்ன இதனுடைய முக்கியமான நோக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதனுடைய பல்வேறு மாநிலங்கள்ல முக்கியமான திட்டங்கள்லாம் நின்று போயிருக்கக்கூடிய தேசிய திட்டங்கள் எல்லாத்தையும் மீண்டும் வந்து உத்வேகப்படுத்தி வேகப்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த ஒரு ஒருங்கிணைந்த திட்டமாக இந்த திட்டம் இருக்கிறது. நீங்க இந்த திட்டத்துல இது வரைக்கும் பாத்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு லட்சம் கோடி ரூபா வர்த்து இருக்கக்கூடிய திட்டங்கள் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி முந்நூறு திட்டங்களுக்கு இந்த ஒரு பிரகதியினுடைய ஒரு மீட்டிங் மூலமாக வேகப்படுத்தி இருக்கிறாங்க.
தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் இன்று தொடங்கியது. சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இதனை தொடங்கி வைத்தார். மாவட்டங்களில் அமைச்சர்கள் பொங்கல் பரிசு தொகுப்பை பயனாளிகளுக்கு வழங்கினர். மாநிலங்களின் தலைமை தேர்தல் அதிகாரிகள் பங்கேற்றுள்ள ஒருநாள் மாநாடு தற்போது புதுதில்லியில் நடைபெற்று வருகிறது. தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் இதனை தொடங்கி வைத்தார். நாடு முழுவதும் ஆறு மாநிலங்களுக்குட்பட்ட பதினைந்து இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழகம், கேரளா, மேற்குவங்கம், பீகார், உத்தரப்பிரதேசம், குஜராத் ஆகிய மாநிலங்களில் இந்த சோதனை நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். அரசு வேலை வாங்கித் தருவதாக கூறி நடைபெற்ற முறைகேடு புகார் தொடர்பாகவும் சட்டவிரோத பண பரிவர்த்தனை புகார்கள் குறித்தும் அமலாக்கத்துறை இந்த சோதனையை மேற்கொண்டு வருகிறது. தெலங்கானாவில் சங்கராந்தி பண்டிகையை முன்னிட்டு பட்டம் மற்றும் இனிப்பு திருவிழாவின் ஒரு பகுதியாக ட்ரோன் மற்றும் பலூன் கண்காட்சியும் நடைபெறவுள்ளதாக அம்மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு கிருஷ்ணா ராவ் கூறியுள்ளார். ஹைதராபாத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் பதினாறு மற்றும் பதினேழாம் தேதிகளில் இந்த திருவிழா நடைபெறவுள்ளதாக கூறினார். ஹைதராபாத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெறவுள்ள இந்த திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை பாதுகாப்புப் படையினர் மீண்டும் தொடங்கியுள்ளனர். கத்வா மாவட்டத்திற்குட்பட்ட வனப்பகுதியில் தீவிர தேடுதல் வேட்டையில் பாதுகாப்புப் படையினர் ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பல்வேறு சர்வதேச அமைப்புகளிலிருந்து விலகுவதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதன் மூலம் அறுபத்தாறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள், அமைப்புகளுக்கு அமெரிக்கா அளித்து வரும் ஆதரவு விலக்கிக் கொள்ளப்பட்டுள்ளது. நாட்டின் நலனை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக திரு ட்ரம்ப் கூறியுள்ளார். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இலங்கை கடல் பகுதியில் நாளை கரையை கடக்க உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இலங்கையின் ஹம்பன்தோட்டா கல்முனை அருகே இது கரையை கடக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது.
புதுதில்லி சர்வதேச ஜூனியர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அர்னவ் பப்பர்கர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் ஆறு இரண்டு, ஆறு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் எகிப்தின் இயாத் ஷெரீஃபை வென்றார். தோஹா சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியின் முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் மானவ் தாக்கர் இன்று பிரான்சின் சிமோன் காசியை எதிர்கொள்கிறார். விஜய் ஹசாரே கோப்பைக்கான ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் அகமதாபாத்தில் தற்போது நடைபெற்று வரும் ஆட்டத்தில் கேரள அணிக்கு எதிராக முதலில் பேட் செய்து வரும் தமிழக அணி சற்றுமுன் வரை நாற்பத்தோரு ஓவரில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஒன்பது ரன் எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கொள்கைகளில் எவ்வித சமரசமும் இல்லை என்பதையே சோம்நாத் பெருமை திருவிழா எடுத்துரைப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கான முதல்கட்ட அறிவிக்கையை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூரின் போது இந்தியாவின் தாக்குதலை தாக்குப்பிடிக்க முடியாமல் பாகிஸ்தான் அமெரிக்காவின் உதவி கோரியது தொடர்பான ஆவணங்கள் வெளியாகியுள்ளன. பல்வேறு சர்வதேச அமைப்புகளிலிருந்து விலகுவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. புதுதில்லி சர்வதேச ஜூனியர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அர்னவ் பப்பர்கர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.